அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy. Abu என்ற புலவர் கதை வாக்கியமாக படித்தல் பயிற்சி மற்றும் தேர்வு. இந்த கதையை நான் ரெண்டு தடவை வாக்கியமாக படிக்கிறேன், கேளுங்க. நீங்களும் அதே மாதிரி வாக்கியமாக ரெண்டு தடவை சொல்லுங்க. ஆரம்பிக்கலாம். அபு என்ற புலவர் ஒருவர் அரபு நாட்டில் வாழ்ந்து வந்தார். அபு என்ற புலவர் ஒருவர் அரபு நாட்டில் வாழ்ந்து வந்தார். சொல்லுங்க. அவர் குறி தவறாமல் அம்பு எய்வதில் திறமை உடையவர். அவர் குறி தவறாமல் அம்பு எய்வதில் திறமை உடையவர். சொல்லுங்க. ஒரு தடவை அவர் நாவல் மரத்தின் ஒரு கிளையை வெட்டினார். ஒரு தடவை அவர் நாவல் மரத்தின் ஒரு கிளையை வெட்டினார். சொல்லுங்க. அவர் ஒரு வாரம் கடுமையாக உழைத்து அதை அழகான வில்லாக உருவாக்கினார். அவர் ஒரு வாரம் கடுமையாக உழைத்து அதை அழகான வில்லாக உருவாக்கினார். சொல்லுங்க. இரவு நேரம் நெருங்கியதால் காட்டில் வாழும் விலங்குகளை வேட்டையாடப் புறப்பட்டார். இரவு நேரம் நெருங்கியதால் காட்டில் வாழும் விலங்குகளை வேட்டையாட புறப்பட்டார். சொல்லுங்க.
அப்போது கழுதையின் கத்தலும் காலடி ஓசையும் கேட்டன. அப்போது கழுதையின் கத்தலும் காலடி ஓசையும் கேட்டன. சொல்லுங்க. அவர் அவர் ஓசை வந்த திசையை நோக்கி அம்பை எய்தார். அவர் ஓசை வந்த திசையை நோக்கி அம்பை எய்தார். சொல்லுங்க. அம்பு பாறையில் மோதிய ஓசைதான் அவருக்கு கேட்டது. அம்பு பாறையில் மோதிய ஓசைதான் அவருக்கு கேட்டது. சொல்லுங்க. சிறிது நேரத்தில் மீண்டும் கழுதையின் ஓசை கேட்டு அம்பு எய்தார். சிறிது நேரத்தில் மீண்டும் கழுதையின் ஓசை கேட்டு அம்பு எய்தார். சொல்லுங்க. ஐந்து முறையும் குறி தவறிவிட்டதே என்று அவர் கோபம் அடைந்தார். ஐந்து முறையும் குறி தவறிவிட்டதே என்று அவர் கோபம் அடைந்தார். சொல்லுங்க.
அவர் பல நாள்கள் முயன்று உருவாக்கிய வில்லை உடைத்து எறிந்தார். அவர் பல நாள்கள் முயன்று உருவாக்கிய வில்லை உடைத்து எறிந்தார். சொல்லுங்க. பொழுது விடிந்தது. ஐந்து கழுதைகள் அம்பு துளைத்து இறந்து கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இது வரைக்கும். பொழுது விடிந்தது. ஐந்து கழுதைகள் அம்பு துளைத்து இறந்து கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். சொல்லுங்க. கழுதைகளுக்கு பின்னால் ஒரு பெரிய பாறை இருந்ததை கவனித்தார். கழுதைகளுக்கு பின்னால் ஒரு பெரிய பாறை இருந்ததை கவனித்தார். சொல்லுங்க. உடனே அபு நடந்ததை புரிந்து கொண்டார். உடனே அபு நடந்ததை புரிந்து கொண்டார். சொல்லுங்க. அவர் குறி ஒரு முறை கூட தவறவில்லை. அவர் குறி ஒரு முறை கூட தவறவில்லை. சொல்லுங்க.
கழுதையை துளைத்துச் சென்ற அம்பு ஒவ்வொரு முறையும் பாறையில் மோதி ஓசை எழுப்பி உள்ளது. கழுதையை துளைத்துச் சென்ற அம்பு ஒவ்வொரு முறையும் பாறையில் மோதி ஓசை எழுப்பி உள்ளது. சொல்லுங்க. அவர் பொறுமையை கடைபிடிக்காமல் அருமையான வில்லை உடைத்து எறிந்ததை எண்ணி வருந்தினார். அவர் பொறுமையை கடைபிடிக்காமல் அருமையான வில்லை உடைத்து எறிந்ததை எண்ணி வருந்தினார். சொல்லுங்க. எல்லாரும் இந்த கதையை நல்லா பயிற்சி எடுத்துட்டு எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் குரூப்பில் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.